ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் மேடை மேலே இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் ரொம்ப பெரிய வணக்கம் எல்லார் பேரும் சொல்லவே முடியாது சார் அதுதான் எப்போவுமே பயப்படுவேன் இந்த மாதிரி ஸ்டேஜ் ஏறணுன்னா எல்லார் பேரும் சொல்லணும் அண்ட் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் இதில் ரொம்ப ஒரு ரொம்ப அழகான ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கேன் அதுக்கு ஃபஸ்ட்டு நான் தேங்க்ஸ் சொல்ல வேண்டியது முகுந்தன் சருக்கு தான் டேரக்டருக்கு அண்ட் இந்த சான்ஸ் எனக்கு வாங்கி கொடுத்தது என் கூட பிறக்காத என்னோடய சிஸ்டர் விஷ்ணு பிரியா இந்த நேரத்தில் நான் அவள் பேர் சொல்லன்னா வேறு எந்த நேரத்தில் சொல்லுவேன்னு எனக்கு தெரியாது ஸோ ஒரு சின்ன கேரக்டர் தான் பட் ரொம்ப அழகான கேரக்டர் அண்டு நான் ரொம்ப சர்ப்ரைஸ்டாக இருக்கேன் இப்போது நாங்கள்லாம் முத அப்பவே எனக்கு ரொம்ப பயம் ஸ்டேஜ் மேலே பேசணுன்னா ஆனால் இப்போது ஆராத்யா வேறு லெவலில் பேசிட்டு போயிட்டாங்க ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் எங்கள் உதயகுமார் சார்கிட்டலாம் என்னோடய பாய் ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு போயிருக்கேன் ஆஃபீஸ்க்கு அவர்லாம் எங்களை எதுவுமே சொல்லலை ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை நம்ம நினச்சிக்கிறது தான் ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் நான் பாய் ஃப்ரெண்டு இல்லாமல் இருந்ததே கிடையாது அப்படி அப்படின்னா நான் எப்படி முப்பது வருஷமாக சினிமா நடந்துருப்பேன் ஓகே அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அண்ட் வெரி போல்ட் ஸ்பீச் அண்ட் அண்ணே ஆனந்தராஜன்னு அதாவது என்னை பார்த்தும் தானே சொல்றாங்க முந்தா கூட போயிருந்தேன் நான் சின்ன வயசுல உங்க போஸ்டர் ஏன் இப்படி நீ சின்ன வயசுனா பதினெட்டு பத்தொம்போது வயசுனா நீங்க சினிமா பார்க்க வர நேரத்தில் நான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன் அதுதானே டிஃப்ரென்ஸு எப்ப பாரு நாங்க சின்ன வயசுல உங்க படம் பார்த்தோம் நாங்க சின்ன வயசுல உங்களோட ரசிகராக இருந்தோம் ஆனால் ஃபீலே பண்ணாதீங்கன்னு நமக்கெல்லாம் இன்னும் சின்ன வயசு தான் ஏன்னா நம்ம அன்னைக்கிலேருந்து இன்ன வரைக்கும் நடிச்சிட்டே இருக்கோம் அண்டு ஸ்ரீ ஸ்ரீ ரொம்ப க்ளோஸு தோஸ்து சொல்லவே வேணாம் மியூசிக் இஸ் வெரி ஃபைன் ஆஸ் யூஷுவல் அண்டு தீபா சூப்பரு அண்டு அகெய்ன் படம் செம்மையாக இருக்கும் செம்ம சிரிப்பாக இருக்கும் ஆனால் ப்ரொடியூசர் சார் இங்கேயே கதையெல்லாம் சொல்லிட்டீங்க கொஞ்ச கொஞ்சம் அதுதான் ஃபஸ்ட்டு உங்களை கூப்பிடக்கூடாதுன்றது எல்லாம் எழுதி வச்சுட்டு கதை சொல்லிகிட்ருக்கீங்க சரி நீங்கள் அந்த கதெல்லாம் மறந்துடுங்க படம் பாருங்கள் ரொம்ப நல்லாயிருக்கு இன்ஷால்லா இதோட வந்து சக்ஸஸ் மீட்டில் திருப்பி மீட் பண்ணுவோம் இன்ஷால்லா மேடையில் அமர்ந்திருக்கும் அத்தனை பெரியவர்களையும் வணங்கி முன்னாடி இருக்கிற அண்ணம்மார்கள் தம்பிமார்கள் எல்லாத்துக்கும் வணங்கி ஏன்னால் அதில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கேமராவில் ஒரு கோடி பேர் பார்ப்பாங்க அதில் தைரியமாக பேசிட்டு ஒரு பிள்ளை உட்காந்துருக்காளா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதே மாதிரி ஆனந்தராஜ் சார் வந்து நான் சின்ன பிள்ளைலேருந்தே பார்க்குறேன்னா லாபமா சின்ன பிள்ளையில இருந்தே பார்க்கப்பா அவருக்கு வலைவியாக இப்போ நான் அடிச்சிருக்கதில் நிஜமாலவே நானும் சின்ன பிள்ளையில இருந்துட்டு படத்துலதான் வில்லை நிஜத்துல அவர் வந்து ஒரு குழந்தமா இந்த மாதிரி ஒரு குழந்தைய அதாவது வளர்ந்த குழந்தைய நம்ம பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படி ஒரு குழந்தை உள்ளம் கொண்ட அண்ணன் அவர்களுக்கு நன்றி அப்புறம் வந்து இப்போது நம்ம ஆர்கே செல்வமணி அண்ணா இருக்காங்க வந்தோடனே வந்து தீபமான அவங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை நம்மளை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அந்த பெருந்தன்மை இருக்கலை உண்மையில் அந்த காலத்தில் இருக்கிற அத்துணை ஆர்டிஸ்டுகளுக்கும் அந்த ஒரு இது ஒன்று அவங்கள்டுந்து தான் அந்த பணிவெல்லாம் நம்ம கற்றுக்கணும் அம்மாவாக இருக்கட்டும் அம்மாலாம் வந்து அக்கா அம்மாவெலாம் அடிப்படுவாரு சின்ன பிள்ளை தான் அம்மா கரெக்டு தான் அதனால அக்காவுக்கு உண்மையிலே சொல்கிறேன் அவங்க வந்து ஒருத்தங்களை என்கரேஜ் பண்றதுலையே இருக்கட்டும் இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங் யாருன்னா அக்கா தான் ஏன்னா வந்து அவங்கள நம்ம ஒரு மாறுபட்ட கோணத்துல இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறதுல அவங்கள அடிச்சு ஆளே கிடையாது இப்போ இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்தவரை பற்றி முக்கியமாக சொல்லணும் ஏன்னா இத்தனை பரை பத்தி நான் இன்னைக்கு பேசுகிறேன்னா அதுக்கு காரணம் வந்து இயக்குனர் தான் அவர் தான் இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு முழு முதற் காரணம் அவருக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என்னோட நன்றி என்ன அப்படின்னா மண்ணு பெண்ணு பொண்ணு இந்த மூணு விஷயத்தையே தான் தேடி மனிதன் அலைந்து கொண்டு இந்த மண்ணை அடையும் பொழுது பெருமை அடைகிறான் பொண்ணு அடையணும்னு பேராசைப்படுறான் இப்படி மனிதன் வந்து ஒரு ஒரு விஷயத்துக்காக தேடி தேடி அலைந்து அலைந்து தன்னை தொலைக்கிறான் இத படத்துல தான் இதுல வந்து அதாவது ஒரே கத்தியில வந்து ஒரே உரையில ரெண்டு கத்தி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நானும் வந்து ஆனந்தராஜ் இருக்கும் ஒரு பொண்டாட்டி ஒரு உரையில இருக்கிற கத்தி இன்னொரு கத்தியை கொண்டு வந்து அதில் எல்லாம் சொருகுளா எல்லாம் நடக்குன்றது தான் இந்த படத்தில் இன்னும் காமெடியாக சொல்லியிருக்கிறாங்க நான் நடித்ததை பற்றி சொல்லும்போது ஊரில் விளையாட்டாக கிராமத்தில் சொல்லுவாங்க அதாவது ஒருத்தனுக்கு ரெண்டு பொண்டாட்டி ஒருத்தி நேராக ஓடி வந்து எளிய போட்டா இன்னொருத்தி சோத்த போட்டான் இன்னொரு அவனு இன்னொருக்கு திருப்பி வந்து ஒருத்தி குழம்பு ஊற்றுனா இன்னொருத்தி சாப்பிடுங்க மாமான்னு கூட்ட வச்சேன் இப்போ மனுஷன் சாப்பாட்டை பெசையணும் இல்லை போது ஒருத்தி கையை பிடிச்சிட்டான் நான் வந்து முதல் பொண்டாட்டி உனக்கு நான் குழம்பு ஊற்றினேன் நீ குழம்ப மட்டும்தான் திங்கணுங்கிறா இன்னொருத்தையும் நான் முதல் பொண்டாட்டி உனக்கு சோறு போட்டேன் நீ சோறை மட்டும் தான் திங்கணுங்கிறா இப்போ ரெண்டையும் போட்டு எப்படி பெசைய முடியும் ஒன்றும் பண்ண முடியாது கடைசியில் ரெண்டு பேரும் கோவப்பட்டு நாய்க்கு கொண்டு போய் போட்டால் அதனால ரெண்டு வச்சுக்கும் போது சாக்கிரதையாக இருக்கணும் முதல்ல நல்லாத்தான் இருக்கும் போக போக தான் அது கத்தி கழுத்தை இருக்குதா எல்லாம் ஏதுங்கிறது தெரியும் அதே மாதிரி கருத்துக்கள் நம்ம நிறைய சொல்லுவோம் நான் அன்னைக்கு போனதெல்லாம் பாட்டு படிக்கும்போது மறந்துட்டேன் அது தான் இருந்தாலும் உட்கார்லாம் அது வந்து ஒரு ஸ்டூடெண்ட் அதனால் நீங்கள் எல்லோரும் தவறாக எடுத்துக்கிட்டாமல் அந்த பாட்டை இன்னொரு புடவை தெளிவாக பாடிட்டு மனசார உட்காந்துக்கிறையா அதாவது கருங்காலி கட்டைக்கு நானா கோடாளி இருங்கதலி தண்டுக்கு நானும் பெருங்காணி காரெருமை மேய்க்கின்ற காலைக்கு நான் தோற்றேன் ஈர் இரவும் துஞ்சாது என் கண் இதான் அவ்வை பிராட்டி பாடல் அந்த பாடலை வந்து போற தடவை மறந்துச்சு ராத்திரி எல்லாம் தூக்கம் வரல ஒரு ஆயிரம் வாட்டி இதை படிச்சிருப்பேன் இப்ப கரெக்டா நீங்க கை தட்டிருக்கணும் ஆமா அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த பாட்டை நான் மறந்துட்டேன் அதனால இந்த தடவை சொன்னேன் உண்மையிலேயே நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன் ஏன்னா இங்க இருக்கிற எல்லாருமே என்னை பற்றி நிறைய எழுதுறதுனால தான் எனக்கு நிறைய படங்கள் வருது அதுக்கு வந்து முதல்ல இங்கே முன்னாடி இருக்கிற என்னோடய சகோதர சகோதரிகளுக்கு வந்து ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி முக்கியமாக ஒன்றே ஒன்று சொல்லணும் தைரியமாக ஒரு விஷயத்தை பேசுகிற பேசாது பேசல வீட்டுலதான் உட்காது நான் வந்து ஒரு அக்காவும் வேடையில சொல்றேன் கோவர்தான் மனசுக்குள்ள வச்சுக்க ரூமுல வச்சு எல்லா நாளும் திட்டிக்க பப்ளிக்ல சொல்லல வச்சுக்க படம் கிடைப்பது கடினமாக இருக்கும் அதனால சில விஷயங்கள் எல்லாம் வந்து உள்ளுக்குள்ளேயே பேசிட்டு வெளியில வந்து இல்ல நல்ல பிள்ளைங்க நடிச்சுட்டு போயிருவேன் இப்ப தீபா நடிக்கிற எல்லாம் அதே மாதிரி நடிச்சுட்டு அந்த அக்கா நல்லா அக்கா அப்படின்னு ஒரு பேரை வாங்கிட்டு உட்கார்ற மாதிரி உட்காந்துக்க ஆனா உண்மையிலே உன்ன மாதிரி நேர்மையான பிள்ளைகளே நான் வந்து கையெடுத்து கும்பிட்றேம்மா ரொம்ப தைரியமான ஸ்பீச் அதுக்காகவே உனக்கு நான் மறுபடியும் வாழ்த்த சொல்கிறேன் ரொம்ப நன்றி நன்றி நன்றி